இல்லைங்க, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த உட்கட்சி பிரச்சனை என்பது நீண்ட காலமாக ஒரு நீர் ஊத்த நெருப்பாக இருந்த ஒன்று தான். இதில் நீங்கள் இடதுசாரி ஆகிட்டார், வலதுசாரி ஆகிட்டார், சித்தாந்த முரண் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிந்து நான் அவரோடு பேசிகிட்டே சொல்கிறேன். ஏன்னா நான் அந்த அவரோடு பணியாற்றியவன் ஐயா ராமதாஸ் அவரோடு மிக தெளிவாக தெரியும். இது வந்து எந்த முரணும் இல்லை. நீங்கள் சொல்லக்கூடிய சமூக நீதியோ சமத்துவமோ ஜனநாயகமோ இதையெல்லாம் என் துளி அளவு கூட அவர் மறுத்து மாற்றி பேச மாட்டார். அதாவது மிக சரியாக தன் கொள்கை உறுதிப்பாட்டை நீடித்து நிற்பவர். தேர்தல் சமரசம் என்றால் அது எல்லா கட்சியும் செய்கிறதா? எந்த கட்சியும் இல்லைங்க. அது எல்லா கட்சியும் தேர்தல் சமரசம் செய்யும், அதை பாமகவும் செய்யும்.
இல்லை, கொள்கை பிரச்சனை இதில் இல்லைங்க. இப்போ வந்து அதிமுகவோட கூட்டணி போறதா bjp யோட கூட்டணி போறதா அப்படின்னு இரண்டு பேரும் கருத்து வேறுபாடு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரலையும் கூட இருந்திருக்கலாம். இப்போ ரெண்டு பேருமே அதிமுகவும் bjp யும் ஒரே அணியில தான் இருக்கிறாங்க. யாரோடு கூட்டு வைப்பது அப்படின்றதுல பிரச்சனை இல்லை, கொள்கையில பிரச்சனை இல்லை, எந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுன்றதுல அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. எந்த சித்தாந்தத்தை முன்னெடுக்கிறது அப்படின்னா ஒருத்தர் வலதுசாரி சித்தாந்தத்தை முன்னெடுக்கணும், இல்லை இன்னொருத்தர் இடதுசாரி சித்தாந்தத்தை நோக்கி போறது அப்படின்ற பிரச்சனை இல்லை. கொள்கை, கோட்பாடு, செயல்பாடு, செயல் திட்டம், கூட்டணி, அதற்கான வியூகம், இதில் எல்லாமே ஒத்த கருத்தும் ஒரே நிலைப்பாடு தான் இருக்கிறது மாதிரி தெரியுது. அதற்கு பிறகு வேற வேற ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி தானே புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துட்டது மாதிரி தெரியுதா திரு மணிகண்டன்?
இல்லை இல்லை இப்போ பொன்வில்சன் சார் இல்லை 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 சார், பொன்வில்சன் சார் சொன்னார் இல்லைங்களா, எல்லா கட்சி திமுகவிலும் கடந்த காலத்து நிறைய பார்த்தோம், எவ்வளவு மோசமாக ஐயா கலைஞர் கருணாநிதி ஒரு ஒரு மூத்தவர் பேசினான்னு பார்த்தோம். இப்போ அது மாதிரி தாங்க, அதாவது ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பொறுப்பில் வருகிற போது அது சில விஷயங்கள் விஷமமாகவே மாறலாம், வீரியமாகவே அது போகலாம். அப்படி தான் எடுத்துக்கணும் மொழியை. இதில் கண் காது வைத்து இதையெல்லாம் இப்படி சுத்தாந்த இவ்வளவு வியாக்கியம் எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, சாதாரண எளிய விஷயங்க அது. ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்டுக்கிற விஷயங்கள் எளிய விஷயம், அது சில நான் பகிர்ந்துக்க விரும்பல. இதில் சித்தாந்தம் வரணும், அரசியல் ரீதியான காரணங்களும் அல்ல. நீங்கள் கடந்த தேர்தலில் ஒரு தலைவர் அங்கே போக விரும்புவார், இன்னொருவர் காரணத்தோடு சொல்லுவார். இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் தானுங்க. தொண்டர்களே ரெண்டு இருபத்தி நாலில் ஒரு முடிவு சொன்னாங்க, அது மாறு மறுதளிச்சு போச்சு. ஆனால் இதுவல்ல பிரச்சனை காரணம். ஏற்கனவே பல முரண்கள் இருந்தது. அந்த முரண்கள் எல்லாம் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நீண்ட காலம் இந்த இயக்கத்தை எப்படி கொண்டு சென்றாரோ அதே பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று அன்புமணி செய்யணும்னு விரும்பினாருங்க. அந்த விருப்பத்துக்கு மாறாக நடந்து கொண்ட காரணத்தினால அந்த செயல்பாட்டில் அதுதான் முழு அதிருப்தி. அந்த அதிருப்திக்கு முழு காரணமாக அன்புமணியை கருதி கொண்டு தான் இந்த பிரச்சனையுடைய இன்று வரையும் பாருங்க, நான் சொல்றேன் சார், தெளிவாக சொல்றேன், அன்புமணி நீக்கவே மாட்டார். பாமகவில் பிளவு உறுதியாக வராது. நிச்சயமாக இருபத்தாயிரம் தேர்தல் முன்பு ஒன்றுபடும். ஆனால் அவர்களுக்குள் முடிவெடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பெறுவார்கள். அதுதான் உண்மை, வேற எந்த சிக்கலும் வராது. ஏன்னா தேர்தல் என்பது சார், பதவி என்பது எல்லா கட்சியும் முக்கியம், எங்கே வேணாலும் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ வெற்றி ஒன்று தான் இலக்குங்கிற போது அதற்கான முழு முயற்சி எடுப்பாங்க. அந்த முயற்சியில் கடந்த தேர்தலில் சர்க்கிள் ஏற்பட்டு போச்சு.
இல்லை பொங்கலூர் மணிகண்டன், இதில் பொங்கலூர் மணிகண்டன் மணிகண்டன் இதில் வந்து
சொல்லுங்க சார், சொல்லுங்க
தேர்தல் முக்கியம், வெற்றி முக்கியம். தேர்தல் முடிவை டாக்டர் ராமதாஸ் தான் எடுப்பார், அன்புமணியிடம் அந்த பொறுப்பை தரமாட்டாரு அப்படின்றீங்க. ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி தானே சார் போக பேசுகிறாங்க.
ஒருத்தர் திமுக கூட்டணிக்கு போகணும்னோ இன்னொருத்தர் vijay கட்சி கூட்டணிக்கு போகணும்னோ பேசலையே.
சார், அதாவது கூட்டணி சார், இல்லை இல்லை
இல்லை நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி அமைப்போம்னா இல்லையே, அவங்க அந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்கலையே.
இல்லை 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 இல்லைங்க இல்லை சார், இப்போ இல்லை சார், இது வந்து கடந்த காலங்களில் ஏற்பட்ட முரணால் நம்ம சொல்கிறேன் நான். இனிமேல் அந்த சிக்கலே வராதுங்க. இனிமேல் எந்த முடிவாக இருந்தாலும் நானே தீர்மானிப்பேன்னு ஐயா சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. அது அப்படி எடுத்தாலும் சரியாக இருக்குங்க. ஏன்னா ஒருவர் தீர்மானம் பண்ணால் மட்டும்தான் அந்த கட்சிக்கு நல்லதும் கூட. நீங்கள் பல காலங்களில் அந்த கட்சியை பற்றி நம்ம முழுமையாக உணர்வோங்க. பல தளங்களில் பல காலங்கள் பல குறை சொல்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு எண்ணற்ற சாதனைகள் செய்த கட்சி பாமக. அது போராடி தமிழ்நாட்டுக்கு பல நன்மைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. நான் சொல்றது பலகீனம் அல்லது மைனஸ்ன்னு சொல்லி இருக்கலாம், நம்ம எல்லா கட்சியிலும் உண்டு, அது யாரையுமே குறைக்க முடியாது. ஆனால் பாமக என்கிற ஒரு தமிழர் தொடங்கப்பட்ட ஒரு சமூக நீதி கட்சி இந்த நாட்டுக்கு தேவை. எனவே அந்த கட்சியை நீங்கள் வெளியிலிருந்து அவர் இயக்குவார் இவர் இயக்குவார். சார், ராமதாஸ் ஐயாவை யாராலும் இயக்க முடியாது, அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் யாராலும் இயக்க முடியாது. இருவருமே அந்த விஷயத்தில் சரியாக இருப்பாங்க. வெளியில் ஆயிரம் சொல்லலாம் சார், அந்த கட்சி இயக்குது இந்த கட்சி இயக்குது, அதுக்கெல்லாம் ஆட்பட மாட்டாங்க. அதாவது பல்லாயிரம் பஞ்சாயத்துக்களை மருத்துவர் ஐயா பேசியிருக்கார். அவருக்கு ஒருவர் பஞ்சாயத்து பேச நடக்காத காரியம். நானே போய் சொன்னால் கூட ஏன்னு கேட்பார். ஆனால் அவர் முடிவைத்தான் அவர் செயல்படுத்துவாருடைய இன்னொரு கருத்தை ஏற்க மாட்டார் சார். அதுதான் உண்மை. அன்புமணி அப்படித்தான், யார் சொன்னாலும் கேட்பார், கேட்டுவிட்டு தன்னுடைய முடிவு உறுதியாக இருப்பார். அதில் ஒரு உள்நோக்கம் என்னன்னா வெற்றி தான், அதை மறுக்கவே இல்லை, வெற்றி பெற வேண்டும்.
ஸோ இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுல இல்லை இன்னொருவர் சொல்லி அவங்க கேட்குற இடத்துல இல்லை, அதற்கான முதிர்ச்சியும் அனுபவமும் முடிவெடுக்கிற முதிர்ச்சியும் பக்குவமும் அவர்களுக்கே இருக்கு, எல்லா விவரமும் தெரியும் அப்படின்னு சொல்றீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இப்போ இரண்டு பேரும் இன்று சந்தித்ததுல ஒரு முடிவு எட்டப்பட்டுருச்சா என்ன? உங்களுக்கு கிடைச்ச தகவல் என்ன?
சார், நான் ஒரு வெளிப்படையாக ஒரு உண்மை சொன்னேன் சார். நானும் கூட ஐயாட்ட ஃபோன் பண்ணி வர்றேன்னு சொன்னேன், வர சொன்னார். இது மாதிரி தான் யார் தொலைபேசியில் அழைத்து சொன்ன சொன்னாலும் அவரே ஃபோன் எடுப்பார், வாங்க பாரு, அவ்வளோதான். வந்தவொடனே பேசுவாங்க, அமுச்சுடுவாங்க, அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன உடனே கேட்பாருன்னு இல்லைங்க. நான் வேணா சும்மா ஒரு மனசு ஆறுதலை சொல்ல முடியும். ஒரு நாள் திருமாவுடைய அண்ணன் வந்தார், மன்னிக்கவும் வேல்முருகன் அண்ணன் வந்தார், அவரும் சொல்வதே ஆமான்னு கேட்டிருப்பாருடைய, அவர் சொல்வதையெல்லாம் கேட்க மாட்டார். அவர் அவருக்கென்று முடிவு எடுத்த முடிவை உறுதியாக மனதில் வைத்து செயல்படுத்துவார். அன்புமணி அப்படித்தான். இரண்டு பேரும் க அடுத்தவன் சொல்லி கேட்கறதெல்லாம் வந்து அங்கே நடக்காது சார். பாமகவுக்கு அந்த மாதிரி பொருந்தாது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் உடனிருந்து பார்த்தவன் ரெண்டு பேரும் அப்படித்தான். அதனால வந்து அவங்க இயக்கிறாங்க இயக்கிற அந்த இயக்கத்துக்கு எல்லாம் வேலையே இல்லை. யாரோட இயக்கத்துக்கும் கட்டுப்படக்கூடிய அளவுக்கு அறிவொளிகள் அல்ல. இருவருமே மருத்துவர்கள், நன்கு படித்தவர்கள், உலக விஷயம் தெரிந்தவர்கள். நாற்பது ஐந்து ஆண்டு காலம் மருத்துவ அனுபவம் உண்டு, முப்பது ஆண்டு காலம் அன்புமணிக்கு அனுபவம் உண்டு. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இருவருமே அது குடும்ப பிரச்சனை தான். அந்த குடும்ப சிக்கல் நிச்சயமாக விரைவில் தீரும். நிச்சயமாக பாமக ஒன்றுபடும் சார். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மற்ற கட்சி மாதிரி இல்லை. நீங்கள் அன்புமணி வந்து ராமதாசையா எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். நீங்கள் பாருங்க, ராமதாஸை நீக்கிற அளவுக்கு போகிறதோ அவர் ஒதுக்கி வைக்கிறதோ போக மாட்டார். ஏன்னா அவர் நன்றாக தெரியுங்க, மருத்துவர் ஐயாங்கிற ஒரு தனி மனிதரால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு அருமையான கூடு பாமக. இந்த கூட்டை கலைப்பதற்கு மகனே விரும்ப மாட்டார். பல மாநிலங்களில் நீங்கள் ஒப்பிடலாம், நீங்கள் அப்போ ஒப்பிடல பேசினாங்க. நீங்கள் அங்கெல்லாம் அப்பா வந்து அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டார், அதிகாரத்துக்கு இருந்தார். ஆனால் இங்கே அப்பாங்கிற ராமதாஸ் ஐயா வந்து ஒரு எம்பியா, ஒரு எம்எல்ஏ, மந்திரியா, முதல்வரா எதற்கு ஆசைப்படலை, அந்த மாதிரி பொறுப்பும் இல்லை. அன்புமணி தான் அனைத்து பொறுப்பிலும் இருக்க விரும்புகிறார், இருக்கார்.
ஓகே
எனவே எல்லா வாய்ப்பும் அன்புமணி ஒழிய மருத்துவர் ஐயாவுக்கு அல்ல.
ஓகே.
எனவே அன்புமணி நிச்சயமாக இறங்கி போவார், இறங்கி வந்திருக்கிறார். நிச்சயமாக பாமக ஒற்றுமையாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கும் என்பது எனக்கு பணிவான கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.